ஹலோ. ஆ, என்ன சொல்லுங்கள். ஆ ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கால் வீக்கம் வத்தி இருக்குது. டாக்டர்கிட்ட பேர் கொடுங்க. ஆனால் அவர் பெரிய டாக்டர் இருப்பாரா? அவர்கிட்ட தான் பார்க்கணும். வேண்டாம் வேண்டாம். அப்போ இல்லைன்னா விட்ருங்க, நான் திங்கக்கிழமை பார்த்துக்கிறேன். அவர்கிட்ட தான் பார்த்தோம், போய் என்னான்னு கேட்டுக்கலாங்க. நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. நான் என்னமோ உங்கள்கிட்ட பொய் சொல்கிற மாதிரியே நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பீங்க. சரியா? நான் என்ன சொல்கிறேங்கிறத முத புரிஞ்சுக்கோங்க. அவர்கிட்ட தான் பார்த்து அந்த மாத்திரை கொடுத்து நமக்கு சேரலைன்னு சொல்கிறேன். இப்போ அந்த ரெண்டு நாளாக நான் மாத்திரை போடாமல் இருக்க போய் இப்போ பரவாயில்ல, கால் வீக்கம்லாம் இப்போ எனக்கு வத்தி இருக்குது. சரியா? ஆமாம், அந்த பெரிய டாக்டர் தாங்க பார்க்கணும். இல்லை டியூட்டி டாக்டர் வேண்டாங்க. அவர் கரெக்டாக எனக்கு அவர் எழுதி கொடுத்தா எனக்கு சேரலைங்க, வேண்டாங்க. ஆமாங்க, ஆமாம். நான் இமேஜிங்லாம் பண்ணலை, எனக்கு உள்ளதை நான் சொல்கிறேன். நீ நான் வந்து உங்கள்கிட்ட நான் எப்படி வெளிப்படையாக நான் நீ என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எப்படி சொன்னால் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் உங்கள் பேச்சு தான் உங்களுக்கு பெருசுங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்களே ஒழிஞ்சு நான் சொல்கிறத காதில் வாங்கிக்கவே மாட்டேங்கிறீங்க நீங்கள். ஆமாம், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆஃபீஸ் தானே போயிருக்கீங்க, நேராக வீட்டுக்கு வாங்க. எங்கேயும் பேர் கொடுக்க வேண்டாம். சரியா? நான் நாளைக்கு போய் நான் டாக்டரை பார்த்துக்கிறேன். சரியா? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, கிளம்பிட்டு சினிமாவுக்கு போகலாமா? சினிமாவுக்கு ஆ சினிமாவுக்கு இல்லை, என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன, என்னை பார்த்தா என்ன லூஸ் மாதிரி தெரியுதா? இல்லை கேட்குறேன். நான் என்ன சூழ்நிலையில் இருக்கேன், சினிமாவுக்கு போகலான்றீங்க? ஏங்க, நீங்கள் உடம்பு முடியாமல் இருந்தால் நான் இந்த மாதிரி தான் பொறுப்பு இல்லாமல் பேசுகிறேனா? உடம்பு முடியாமல் நீங்கள் இருக்கும் போது வாங்க நம்ம சினிமாவுக்கு போகலாம், வாங்க நம்ம சினிமாவுக்கு போகலான்னு உங்களே நான் என்னைக்காவது கூப்பிட்ருக்கேனா? இதெல்லாம் என்னங்க பேச்சு? என்னங்க ஒரு ஒரு பொறுப்புள்ள ஒரு ஆம்பளை மாதிரி தான் பேசுகிறீங்களா? இல்லை என்ன, எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லை நான் உங்கள்கிட்ட என்ன பொய் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அட பாவி மனுஷா. ஆ, என்ன கேட்டது தப்பா? மைண்ட் ரிலாக்ஸுக்கு சினிமாவுக்கு போனால் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிருமா? எனக்கு கால் எனக்கு எனக்குள்ள உடம்புல உள்ள வியாதி சரியாயிருமா சினிமா பார்த்தா? ஏங்க, சினிமா பார்த்தா உடம்புல உள்ள வியாதி சரியாயிரும்னு யாருங்க சொன்னா உங்களுக்கு? ஆ, என்னங்க இப்படி இருக்கீங்க? ஐயே எம்மாடி, இதெல்லாம் என்ன பேச்சு இது? ஆ, போய் என்னால் ரொம்ப நேரம் உட்காரவும் முடியாது, நிற்கவும் கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருன்றேன். போய் தேட்டரில் போய் ரெண்டு மணி நேரம் உட்காந்துருந்தா என்ன ஆகும்? ஏற்கனவே கால் வீங்கி இப்போ தான் வத்திருக்கு, திருப்பி சினிமாவுக்கு போகணும். சரி வைங்க, நீங்கள் வந்துங்க எனக்கு முடியலைன்னா தான் அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்களே ஒழிஞ்சு எங்கே போய் எங்கே உடம்ப பார்த்தா நல்லா ஆகுங்கிறத அதை பேச மாட்டேங்கிறீங்க. சினிமாவுக்கு போகணும்னு கூப்பிட்றீங்களே, ஒரு பொறுப்பு உள்ள மனுஷன் இப்படி பேசுகிறதுக்கு அழகா? இல்லை கேட்குறேன், பொறுப்பு இல்லாதவங்க தான் இப்படி பேசுவாங்க, பொறுப்பு உள்ள மனிதன் இப்படி பேச மாட்டாங்க. சரியா? ம் என்னது, எனக்கு வந்து டேப்லெட் சாப்பிட்டு வயிறு புண்ணாயிருச்சு. சரியா? எது சாப்பிட்டாலும் வயிறு ஒரு ஒரு அப்படியே புஸ்ஸுன்னு ஒரு ஊதல் மாதிரியே இருக்குது. கால் வீங்கி இருந்துச்சு, இப்போ க என்னால் மாத்திரை போடாதனால கொஞ்சம் கால் பரவாயில்ல, இப்போ தான் லைட்டாக வத்திருக்கு. ஆ இனி இனி வ நீ வயிறு இப்படி ஊதி இருக்கிறது இனி ரெண்டு நாள் கழிச்சு தான் அது சரியாகும் போல். சரியா? எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கும் போது ரொம்ப ஈஸியாக சினிமாவுக்கு வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றீங்க. ஆ இது வந்து இது பேச்சுக்கு அழகு இல்லைங்க. ஆ நைட்டுக்கெலாம் என்ன சாப்பாடு இருக்குது, குழம்பு இருக்குது, அதுதான், வேறு ஒன்றும்லாம் என்னால் செய்ய முடியாது. உங்களுக்கு டிஃபன் வேணுன்னா நீங்கள் கடையில் சாப்பிட்டு வந்துடுங்க, என்னால் செய்ய முடியாதுங்க. நான் இருக்கிறத நான் சாப்பிட்டுக்குவேன். சரியா? எனக்கு வரும்போது ப்ரெட்டு வேணால் வாங்கிட்டு வாங்க, ப்ரெட்டு. ஆமாம், நான் நைட்டுமே என்னால் ச சாப்பிடவும் முடியாது. முடிஞ்சால் ப்ரெட்டு தொட்டு சாப்பிடுவேன், இல்லையா கஞ்சியை அடித்து குடிச்சிட்டு பேசாமல் படுத்துடலான் இருக்கேன் மாத்திரையை போட்டு. மெடிக்கலில் மாத்திரை வாங்கிட்டு வரீங்களா? என்ன மாத்திரை வாங்கிட்டு வரீங்க? ம் மெடிக்கலில் மாத்திரை ஏங்க? ஐயோ அம்மாடி சாமி, என்ன எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்காமையே பேசிகிட்டு இருக்கீங்க. மெண்டலா நீயே? இல்லை கேட்குறேன், நீ மெண்டலா நீ? ஆ மெண்டல் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நானும் சரி கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு பார்த்தா மெடிக்கலில் மாத்திரை, அந்த மாத்திரை சாப்பிட்டே சேராமல் கிடக்கு, நீ மெடிக்கலில் மாத்திரை வாங்கி கொடுத்து இன்னும் ஏதாவது எனக்கு எஃபெக்ட் ஆகுறதுக்கா? ஆ எப்பா சாமி, நீ எதுவுமே கலட்ட வேணாம். நீ வேலைக்கு தானே போயிருக்க, ஒழுங்கா வீடு வந்து சேர். வந்துட்டு அதுக்கப்புறம் நீ எங்கேனாலும் சினிமாவுக்கு போ, எங்கேனாலும் போ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. என்னை ஆளை விடு, எனக்கு எதுவுமே வேண்டாம், ப்ரெட்டு கூட வேண்டாம். நீ பாட்டுக்கு வந்துட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி சினிமாவுக்கு போப்பா சாமி, நான் உன்னை ஒன்றும் சொல்லலை.
உன் பிள்ளைங்கள்ட்டலாம் நான் சொல்ல மாட்டேன். உங்கள் அப்பா நல்லா பொறுப்பாக என்னை நல்லா பார்த்துக்கிறாருன்னு தான் உன் பிள்ளைங்கள்ட்ட நான் சொல்லுவேன், சரியா? நீ வந்துட்டு நீ பாட்டுக்கு சினிமாவுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்துட்டு அப்புறம் திருப்பி வந்து இல்லை டிஃபன் நீ வரும்போதே சாப்பிட்டு வந்தாலும் சரி, இல்லை எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு என்னை தொந்தரவு பண்ணாமல் நீ பாட்டுக்கு தூங்குப்பா. எந்த கேள்வியும் என்னை கேட்காத. நீ கேள்வி கேட்டாலே இங்கே நெஞ்சு அடைக்குது, மூச்சு விட முடியல, ரொம்ப எனக்கு வியாதி அதிகமாகிற மாதிரி இருக்குது நீ பேசினாலே. தயவு செய்து நீ என்கிட்ட பேசவே வேண்டாம். வை ஃபோனை வை, ஃபோனை வையின்னே. உனக்கு டைம் பாஸ் ஆகிறதுக்கு நான் தான் கிடச்சேனா இல்லை கேட்குறேன்? ஆ, காலையிலேருந்து ஒரு நம்ம விட்டுட்டு போனோமே, அவள் பாவம் சாப்பிட்டாளா என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிற. ஆ, வரும்போதே டாக்டர்கிட்ட பதிஞ்சிட்டு வந்துடுவா, அந்த சின்ன டாக்டர் தான் இருப்பார், அவரை பாருன்ற. அதுக்கப்புறம் அவர்கிட்ட தான் நான் மாத்திரை வாங்கினா திருப்பி போய் என்னான்னு கேளுன்ற. நான் காலையிலேயே நீ போகும்போதே நான் சொல்லி விட்றேன், பெரிய டாக்டரை தான் நம்ம பார்க்கணுன்னு சொல்லி விட்றேன். திருப்பி நீ இதையே என்கிட்ட மறுபடியும் சாயந்தரமும் ஃபோன் பேசுகிற. ஆ, ஃபோன் பேசி இதை சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிற, சினிமாவுக்கு போகலாமான்னு கேட்குற. ம் ம் அதுக்கப்புறம் நான் இமேஜின் பண்ணி பேசுவேன்னு சொல்கிற. இவ்வளவும் இல்லை, என்னை பார்த்தா உனக்கு என்ன கிறுக்கு மாதிரி தெரியுதா இல்லை கேட்குறேன்? இல்லை நான் என்னை பார்த்தா கிறுக்கா தெரியுதா உனக்கு? ஃபோனை வைப்பான்னு நான் உன்னை கூப்பிடல, நீ தான் என்னை கூப்பிட்டா ஃபோனை வை. என்ன அது? நான் கோவப்படலை, நான் கோவமே படலைப்பா சாமி. ஃபோனை வைங்க. என்ன அதாவது வந்துங்க, முடியலேன்னு உங்ககிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதுங்க. என்ன அதாவது நீலாம் முடியலைனாலும் நம்மளை மேலும் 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 டென்ஷன் ஏற்றி பாட்டுற நீ. நான் உன்கிட்ட போய் என் குறைகளை சொல்கிறேன் பாரு, அது என்னுடைய தப்பு தான். என்ன தயவுசெய்து ஃபோனை வச்சிருன்ட்டேன். ஃபோனை வையே, வையினா வை. முட்டாள்.